வணக்கம் நண்பர்களே, Tamil Motivations யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னோட பெயர் நம்பிக்கை கண்ணன். இந்த சேனலில் வார வாரம் புதன்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை நிச்சயமாக பாருங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இன்னைக்கு நாம் எதை பற்றிங்க பேச போகிறோம்? சவால்கள் இல்லாத வாழ்க்கையே இல்லைங்க. அந்த சவால்களை நேருக்கு நேர் எதிர்கொண்டு எப்படிங்க ஜெயிக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். Tamil Motivations யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் ஒரு பெல் சிம்பிள் பார்ப்பீங்க. அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். இந்த உலகம் இருக்குல்ல, அது சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஒரு செகண்ட் கூட நிற்கிறதே இல்லை. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையும். நாம் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒன்று முன்னேறுவீங்க, இல்லைன்னா வீழ்ச்சி அடைவீங்க. எப்படியாவது நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், வேற வழி இல்லை. முன்னேறினாலும் சவால்கள் இருக்கின்றது, வீழ்ச்சி அடையும் போதும் சவால்கள் இருக்கின்றது. சவால்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கம். அந்த சவால்கள் இல்லாமல் வாழவே முடியாதுங்க, அது சாத்தியமே இல்லை. நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, சவால்கள் வரும்போது அதை சவாலாக பார்க்காம அதை ஒரு பிரச்சனையாக பார்க்கறது தான் இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சவால்கள் வரும்போது அதை பிரச்சனையாக மக்கள் பார்க்குறாங்க. பிரச்சனைன்னு வரும்போது என்ன நடக்கும்? கவலை, வேதனை, பயம், விரக்தி, தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கூடவே வரும். ஒரு மன சோர்வை ஏற்படுத்தும், ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும். அந்த மனநிலையில நீங்க ஜெயிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. எனவே முதல்ல நீங்க பண்ண வேண்டியது, வருவது சவால், அதை பிரச்சனைன்னு சொல்லுவதை நீங்க நிறுத்தணும். பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது கவலை ஏற்படும். ஒரு சவாலை எதிர்கொள்ளும் போது அந்த சவாலை நான் நேருக்கு நேர் எதிர்கொள்வேன், வெற்றி பெறுவேன் அப்படின்றத உங்ககிட்டயே மன உறுதியோட மன வலிமையோட சொல்லி பாருங்க பார்ப்போம். அதுக்கப்புறம் தாங்க அதிசயம் நடக்கும். நீங்களே ஆச்சரியமா பார்ப்பீங்க, இது நானா, நிஜமாவே இது நான் தானா அப்படின்னு நீங்களே உணர்ற வகையில ஒரு மாபெரும் ஆற்றல், மாபெரும் சக்தி உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படுங்க. அதுதான் சவாலை நேருக்கு நேர் எதிர்கொள்ளும் போது உங்களுக்கு கிடைக்கும் பரிசு. பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்கும் மாபெரும் பரிசுங்க. அந்த சவாலை எதிர்கொண்டு ஜெயிப்பதற்கான ஆலோசனைகள், ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எனவே ரெண்டே விஷயந்தாங்க. ஒன்று, நீங்கள் எதிர்கொள்றது பிரச்சனை இல்லை, சவால்.
ரெண்டாவது, அந்த சவாலை நேருக்கு நேர் எதிர்கொள்ளுங்கள். எவ்வளவோ சவாலை நான் பார்த்துருக்கேன், ஜெயிச்சிருக்கேன். இதையும் நான் நேருக்கு நேர் எதிர்கொள்வேன், வென்று காட்டுவேன் அப்படின்ற ஒரு மன உறுதியோட, மன வலிமையோட அதை எதிர்கொள்ளும் போது உங்களுக்குள்ள இருக்கிற மாபெரும் ஆற்றல், மாபெரும் சக்தி வெளிப்படுங்க. நிச்சயமாக அந்த சவாலை எதிர்கொண்டு நீங்க ஜெயிப்பீங்க. என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்ப கமெண்ட் பதிவு பண்ற நேரம் வந்துருச்சுங்க. என்ன கமெண்ட் பதிவு பண்ணலாம்? சவாலை எதிர்கொண்டு வெற்றி பெறுகிறேன், சவாலை எதிர்கொண்டு வெற்றி பெறுகிறேன் அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்கள் மனதில் பதியட்டும். இந்த கருத்து ஆள் மனதில் பதியட்டும். இந்த கருத்து பிரபஞ்சத்திடம் செல்லட்டும். பிரபஞ்சம் சவாலை எதிர்கொண்டு ஜெயிக்கும் சக்தியையும் ஆற்றலையும் எப்போதும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம்லனா நீங்கள் இருந்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க் ஸ்க்ரீனில் வரும். இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.